மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் Traventure Lakshmi, Traventure miracle garden மற்றும் Traventure Serene.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 74 புள்ளிகள் சரிஞ்சு 24,426 முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 270 புள்ளிகள் சரிஞ்சு 79,809 நிறைவடைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாக அதை பற்றி கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
வாரத்துடைய இறுதி நாள் எப்பயுமே வந்து நெகட்டிவாக தான் முடியும். இன்னைக்கு அப்படிதான் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி அட்வான்ஸ் டிக்ளைனா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான் தெரியுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மேலோட்டமா பார்த்தா இறங்கி இருக்க மாதிரி தான் இருக்கும். நிஃப்டி ஒரு 74 புள்ளிகள் இறங்கி இருக்கு, சென்செக்ஸ் இறங்கி இருக்குன்னு தோணும். பட் 2-3 டேட்டா சொல்றேன். சென்செக்ஸ்ல வந்து 30 பங்குகள்ல வந்து 16 பங்குகள் வந்து விலையேற்ற பங்குகள், 14 தான் விலையை இறங்கி இருக்குது. இது ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இண்டெக்ஸ் இன்னைக்கு 270 புள்ளிகள் இறங்குனதுக்கு கான்ட்ரிபியூஷன் பார்த்தா ரிலையன்ஸ் மட்டும் 175 புள்ளிகள். இன்னைக்கு அதனுடைய AGM நடந்திருக்கு. அதுல நெகட்டிவா எதுவும் இல்லை, இருந்தாலும் சந்தையில எதிர்பார்ப்பு அதிகமா இருந்திருக்கலாம், அதனால இறங்கி இருக்கு. அது 175 புள்ளிகள் சென்செக்ஸ் இறங்குவதற்கும், இன்ஃபோசிஸ் இன்னொரு 90 புள்ளிகள் இறங்குவதற்கும் காரணம். இது ரெண்டையும் நீங்க எடுத்துட்டாலே வந்து அந்த 270 புள்ளிங்கிறது ரிமூவ் ஆயிட்டு, அதுக்கப்புறம் HDFC bank, axis bank வந்து 80-70 புள்ளிகள் அதெல்லாம். ஸோ ஆக்சுவலா வந்து இது ரொம்ப நெகட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன், பாசிட்டிவ்னு சொல்ல மாட்டேன். இந்த ரிலையன்ஸினுடைய மூவ்மெண்ட்னாலதான் இந்த வீக்னஸ் இன்னைக்கு இருந்திருக்கு. இது இன்னொன்னு பாருங்க, அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா 1300க்கும் மேற்பட்ட பங்குகள் அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து 1600க்கும் மேற்பட்ட பங்குகள், பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. மீண்டும் அப்பர் சர்க்கியூட் வந்து 79, லோயர் சர்க்கியூட் 54 அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி 52 வார லோ ஹைல லோ அதிகமா இருந்தா கூட பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இல்ல. ஸோ அண்ட் செக்டார் எடுத்துக்கோங்க, அப்கோர்ஸ் எல்லா செக்டாருமே இறங்கி இருக்குது, எக்ஸப்ட் ஒரு 2-3 sector, consumer durables, FMCG and media சின்ன ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. பட் இறங்கின எந்த செக்டாரும் சிக்னிபிகண்டா இறங்குனதா எனக்கு தெரியல. அதே மாதிரி நிஃப்டி 100, 50, 500, 200 எல்லாமே சின்ன சின்ன இறக்கம் தான். இது எல்லாமே ஒரு சராசரியாக ஒரு வெள்ளி அன்று 2 நாட்கள் விடுமுறை இருக்கும் பொழுது, அதுவும் ரொம்ப ஷார்ட் வீக், இந்த வீக் நடுவுல விநாயகர் சதுர்த்தினால புதன் அன்று லீவு வேற, விடுமுறை, அதனால வந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா பொசிஷன் எடுக்க மாட்டாங்க. லாங் ரொம்ப பேர் ரிஸ்க் எடுத்து வாங்க மாட்டாங்க. ப்ராஃபிட் கொஞ்சம் ப்ராஃபிட் இருந்தா கூட விற்கிறதுக்கு பண்ணுவாங்க, விற்க செய்வார்கள். அதுதான் இங்க நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை தான் இன்னைக்கு நம்ம சென்செக்ஸ் இதுல பார்த்திருக்கோம். திங்கள் அன்று இது வேறு விதமா இருக்கலாம். ஏன்னா சந்தை முடிவடையும் தருணத்துல வந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்த பகிர்ந்து கொள்ளணும். இந்தியாவினுடைய கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் GDP 2025-26 ஆண்டிற்கான முதலாம் காலாண்டிற்குள்ளே ஏப்ரல் முதல் ஜூன் வரை இந்த பொருளாதார வளர்ச்சி குறித்த புள்ளிவிவரம் வெளியிடப்பட்டிருக்கு. 7.8% அப்படின்னு அவங்களுடைய எஸ்டிமேட்.
Estimate okay sir.
so ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆண்டு இறுதியில தான் இறுதி நம்பர் சொல்லுவாங்க, அது மாடரேட் தான் இருக்குங்கிறதும் சொல்லப்படுகிறது. பட் ஆனால் அது அந்த 6.4 6.2 அந்த மாதிரி தான் இருக்குங்கிறது தான் பொதுவான கருத்து. பட் இப்போ அந்த முதல் காலாண்டு 7.8%. போன வருஷம் இதே முதல் காலாண்டு பாத்தீங்கன்னா 6.5%. 2024-25 6.5% இருந்தது, இப்ப 7.8% இருக்கு. முக்கியமான காரணம் ஒன்று எனக்கு தெரிஞ்ச ஃப்ரண்ட் எண்டிங் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ், அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி, அதற்கான அதிக உற்பத்தி. இன்னொரு பக்கம் சர்வீசஸ் செக்டார், அரசு தரக்கூடிய புள்ளி விவரம் என்னன்னா சர்வீசஸ் செக்டாருடைய குரோத் வந்து 7.6% இருந்ததுன்னு சொல்றாங்க. இது நான் சொல்றது ரியல் GDP. Okay, பணவீக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணாம இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா நாமினல் ஜிடிபின்னு சொல்றது, அதை டிஸ்கவுண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது 8.8%ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் செக்டர் அது 3.7% வளர்ச்சி இருக்கு. அந்த மாதிரி ஃபுல் டேட்டா இருக்கு. நம்ம இன்னைக்கு அந்த லிங்கை கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் நம்ம டீட்டெயில்ஸ்.
நிச்சயம் சார். அப்ப ட்ரம்ப் டேரிஃப்னால எல்லாரும் பாதிப்படையும்னு சொல்லிக்கிட்டு இருக்க பட்சத்துல அது மாறாதான் நடக்குது.
இல்ல, இது முதலாம் காலாண்டு. இப்ப இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நம்ம பார்க்கணும் குறிப்பாக. ஏன்னா இப்பதான் அந்த டேரிஃபினுடைய முழு தாக்கமும் வர ஆரம்பிச்சிருக்கு. அங்க போய் சேரக்கூடிய பொருட்களுக்கு அவங்க கொடுத்திருக்க டெட்லைனுக்கு அப்புறம் வரி விதிப்பு வேறு மாதிரி இருக்குங்கிறதுனால இப்ப வரக்கூடிய காலாண்டு ரொம்ப இரண்டாம் காலாண்டை நான் ரொம்ப கவனமா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த Reliance AGM மீட்டிங்ல ஏதாவது முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்களா?
ஆமா, இன்னைக்கு AGM ஆண்டு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு ரிலையன்ஸ்ல. அது ரொம்ப முக்கியமா பொதுவாக எதிர்பார்க்கக்கூடியது. ஏன்னா ஒரு திருவிழா மாதிரி எப்படி வாரன் பஃபட்டினுடைய பெர்க்ஷயர் ஹாத்வேக்கு போறாங்களோ அந்த மாதிரி இதுக்கும் ஒரு பெரிய கூட்டம் போகும். அது இப்போ வர்ச்சுவலாகவும் நடக்குது. அதுல 2-3 முக்கியமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதாக ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் துவங்குறாங்க. அது வந்து ஒரு தனி டிவிஷன், அது ஒரு நிறுவனமாக மெட்டா, கூகுள் இவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் போட்டு இந்தியா மட்டுமல்ல, இந்த பொதுவாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்றதுக்கு, அதை பயன்படுத்துவதற்காக இது ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு தனி நிறுவனமாக பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முதலாவது. ரெண்டாவது ஜியோ, அதை வந்து நல்ல வளர்ச்சி. இந்த லான்ச்சை நாங்க வந்து ரொம்ப அசுர வேகத்துல பண்ணது இந்தியாவில நாங்க பண்ணியிருக்கோம். இதை வந்து இப்ப இந்தியாவை தாண்டியும் இப்ப குளோபலி எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். ரொம்ப முக்கியமா 2026ஆம் ஆண்டு முதலாம் அரையாண்டுல இது தனியா இந்த பங்கு பட்டியலிடப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது திட்டமிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. சோ ஜியோ விரைவில், ஏற்கனவே ஜியோ Finance தான் இருக்கு, ஜியோ இல்ல, இந்த டெலிகாம் கம்பெனி பட்டியலிடப்படலாம். மூன்றாவதாக ஆகாஷ் அம்பானி அவருடைய அறிவிப்பு ரெண்டு முக்கியமானது. ஒன்று ஜியோ பிசி. இது வந்து ஒரு வர்ச்சுவல் டெஸ்க்டாப் சர்வீஸ்னு சொல்றதுக்கு நீங்க வீட்டுல கம்ப்யூட்டர் வச்சுக்க வேண்டாம், உங்களுடைய நார்மல் டிவி ஸ்கிரீன் அதையே வந்து அந்த ஜியோவோட செட்டாப் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செட்டாப் பாக்ஸ்ல நீங்க வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, செட்டாப் பாக்ஸ்ல வந்து உங்க கீபோர்டை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிவி ஸ்கிரீன்ல அதே கம்ப்யூட்டரா மாறிடும். பேஸ்ட் ஆன் அது ஒரு வர்ச்சுவல் டெஸ்க்டாப் சர்வீஸ்னு சொல்றது. கிளவுட்ல நீங்க இங்க எதுவும் வச்சுக்க ஹார்ட் டிஸ்க் இருக்காது, இங்க எதுவும் ஸ்டோரேஜ் இருக்காது, எல்லாமே கிளவுட்ல இருக்கும். பே அண்ட் ஆஸ் you யூஸ்னு சொல்றது. நீங்க பயன்படுத்துவது எவ்வளவு, எப்படி நீங்க வந்து போன் பண்ணா காசு கொடுக்குறீங்க, அந்த மாதிரி அதை பயன்படுத்தும் பொழுது அதற்கு காசு கொடுத்தா போதும்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஜியோ ஃப்ரேம்ஸ் அப்படின்னு. இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏ பவர்டு வேரபிள்னு சொல்றது. இது போட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாமே கிளவுட்ல இருக்கும், எடுக்கலாம், பண்ணலாம், ஸ்டோர் பண்ணலாம், மல்டிபிள் லாங்குவேஜஸ் லான்ச் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோ ஃப்ரேம்ஸ்ங்கிற வேரபிள், ஜியோ பிசி, இது ரெண்டும் அவருடைய இதுல சொன்னது. இது எல்லாமே வந்து ஓவராலா பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அடுத்த ஒரு இதுக்கு தங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டுகிறது. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து அது எப்போதுமே மாறாகத்தான் ரியாக்ஷன் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால அது நம்ம லாங் டேர்ம்ல எப்படி இருக்குங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும்.
இன்னைக்கு வந்து டாலர் நீங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருந்தீங்க 88 கிராஸ் பண்ணா கவனமா இருக்கணும் அப்படின்னு.
ஆமா,
இன்னைக்கு 88 கிராஸ் பண்ணியிருக்கு டாலர். எதனால சார்?
நிச்சயமா இது வந்து ஒரு FIIs தொடர் விற்பனை, பங்கு விற்பனை, கடன் பத்திரங்கள் விற்பனை, அப்புறம் அந்த பணத்தை வெளியே எடுத்துக்கொள்ள முயற்சி செய்வது, அப்ப அதற்கு இந்த ரூபாயை கொடுத்து டாலருக்கான தேவை அதிகரிப்பது, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு எண்ணம் பொதுவாக சந்தையில் என்ன இருக்குன்னா வந்து இந்த டேரிஃப் வாரை வந்து மீட் பண்றதுக்காக, அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக டாலர் அப்ரிஷியேட் பண்றது விடுறதுன்னு அரசு முடிவு செய்திருக்கலாம் அப்படின்னு இது உறுதி செய்யப்படாத தகவல். இது வந்து பொதுவான கருத்தா இருக்கிறது. அது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் நான் முதல் சொன்னது அதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா FIIs நிறைய தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்கிறதையும் DIIs mutual funds வாங்கிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரொமோட்டர்ஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க, FIIs வித்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், விலை அதிகமா இருக்கிறதுனாலதான் அவங்க எல்லாம் விற்கிறாங்க. அது எப்போதும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். பட் இந்த முறை அப்படி தோன்றுகிறது எனக்கு. அது தவறாக இருக்கலாம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வந்து அதனால வந்து டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு ரொம்ப கணிசமா உயர்ந்திருக்கு. டாலர் வந்து 55 பைசா 56 பைசா இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. இப்போ 0.64% 88 ரூபாயை தாண்டி 88 ரூபாய் 26 பைசா அப்படின்னு வணிகம் நடக்கிறது. இது ரொம்ப கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கச்சா எண்ணெயினுடைய இறக்குமதி நமக்கு ரஷ்யாவிலிருந்து பண்றதுல இந்த டாலர் மேக்கப் பண்ணுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நம்மளுடைய இறக்குமதி பெரிய காஸ்ட்லி ஆயிடும். ரெண்டாவது, டாலர் மட்டும் இல்ல, யூரோவுமே இன்னைக்கு வந்து 75 76 பைசா அதிகரிச்சிருக்கு. 103.22 அப்படின்னு அதிகரிச்சிருக்கிறதையும் பாக்குறேன். ஜாப்பனீஸ் யென் பெரிய அளவில் அதிகரிக்கல, இன்ஃபேக்ட் ஸ்லைட்லி ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கிறத பாக்குறோம். பட் இது ரெண்டும் அதிகரிச்சிருக்குதுங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக படுகிறது. அதனுடைய தாக்கம் நேரடியாக நம்ம மற்ற இதுலையும் பார்க்க முடிகிறது. கமாடிட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோல்டு, தங்கம் இன்னைக்கு 0.5% அதிகரிச்சிருக்கு. 1,02,600 கிட்ட போயிருக்கு அக்டோபர் மாத ஒப்பந்தம் MCXல. அதே மாதிரி MCXல செப்டம்பர் மாதம் சில்வர் ஒப்பந்தம் வந்து 1,17,500 தாண்டி வணிகம் நடக்கிறது ஏற்றத்துல. கச்சா எண்ணெய் குறிப்பாக 1% ஏற்றத்துல 5,675 ரூபாய் கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சர்வதேச சந்தையில பெரிய ஏற்றம் எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய் நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஒரு சின்ன வீக்னஸ்ல தான் இருக்கு. சோ இது வந்து ரூபாயினுடைய அந்த டாலர் வீக்னஸ், டாலருடைய அப்ரிசியேஷன் காரணமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ இது திங்களன்று எப்படி இருக்குங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும். ஏன்னா டாலர் இண்டெக்ஸ் அதே 98ல தான் இருக்கு. ஒரு சிக்னிபிகண்டான அப்வர்ட் மூவ்மெண்ட்ங்கிறது இல்ல. பார்க்கலாம்,
சிறப்புங்க சார். நேரில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, நாளைக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயம் பேசுவோம்.
Thank you sir.
நன்றி.
Chennai சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். ட்ராவென்ச்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.